Hello friends, good morning. Birthday கொண்டாடுறவங்களுக்கும் wedding day கொண்டாடுறவங்களுக்கும் விஷஸ்ங்க. இங்கே வந்து காவேரி கிட்ட வந்து அப்பா எப்படி சொல்கிறது, கோவமான ஒரு பாஷையில் வந்து நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட வந்து கேட்பாங்க, இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும், விஜய் என் வீட்டுக்காரர் எங்கே இட்டுன்னு போய்க்கிறேன்னு. அக்கா எனக்கே தெரியாதுக்கா, எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, நான் அப்புறமா வந்து சொல்கிறேன்னு சொன்னாங்க. அந்த கதைலாம் விடாத, இப்போ மாமாவுக்கு நான் ஃபோன் போட்டால் மாமா என் ஃபோனையும் எடுக்க மாட்றாரு, நீ விஜய்க்கு வேணால் ஃபோன் போடுன்னும் போது காவேரி வந்து விஜய்க்கு ஃபோன் போடும்போது விஜய் வந்து எடுத்துகிட்டு அப்படியே சொல்லுவார், என்ன காவேரி என்னும் போது, என்னங்க எங்கே இருக்கிறீங்கன்னும் போது கங்கா ஸ்பீக்கர் போடணும் போது, இல்லை நாங்கள் ஒரு வேலையாக வந்திருக்கிறோம்மா, குமரன் மாமாலாம் என்ன பண்ணுறாருன்னும் போது என் கூட தான் இருக்கிறாரு என்னும் போது, சரி சரி வாங்க என்னும் போது, நான் தான் சொல்லிட்டு வந்தேன்ல வேலை முடிஞ்ச பிறகு வரமான்ட்டு, சரி சாப்பிட்டியா நீ என்னும் போது சாப்பிட்டேன்ட்டு கங்கா அப்படியே கேட்டுனே இருங்க. காவேரி வந்து ஃபோனை வச்சிரும். ஓஹோ, துரை உங்கள் வீட்டுக்காரர் கூட இருந்து தான் இப்போ என் ஃபோனை எடுக்காத விட்டாரா, ஓ அவ்வளோ ரேஞ்சுக்கு ஆயிட்டாரா, ஏன்னா உன் வீட்டுக்காரர் கூட சேர்ந்துக்கிறார்லடி, அதால் தாண்டி உன் வீட்டுக்காரர் புத்தி தாண்டி இப்போ என் வீட்டுக்காருக்கு வந்துச்சுன்னாக்கா, நீ இப்போ உன் மனசில் என்ன தான் நினச்சின்னு இருக்கிற, இப்போ என்ன விஜயை கெட்டவனே நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்குது. ஆமாம், உன் ஃபோனை மட்டும் இப்போ விஜய் எடுக்கிறாருன்னா அப்போ என் ஃபோனை ஏன் மாமா எடுக்கமானா, அது மாமாவுக்கும் உனக்கும் இருக்கிற பிரச்சனைக்கா, நீ ஏங்க தேவையில்லாத என்கிட்ட வந்து பேசினுக்கிற, எனக்கு வர கோவத்தில் அவ்வளோதான். போது எங்கே காவேரியோட அம்மா வந்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்துன்னு இருக்கு. ஏய் என்ன தாண்டி அங்கே பேசின்னு இருக்கிறீங்கன்னும் போது, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, அதை வந்துட்டோம்.